Hello friends, Pandian stores சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் இருந்துட்டு தங்கமயில் கிட்ட, நீங்கள் அன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தீங்களா, அவர் மறுபடியும் என்னை பற்றி பேசினாருமா, எப்போ ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணுறதை கேட்க சொன்னார், நீ எப்போம்மா போகலான் இருக்க, நாள் தள்ளியெல்லாம் போட வேண்டாம், உடனடியே கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக தங்கமயில் இருந்துட்டு சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போய்ட்றாங்க. சரவணன் கிட்ட போயிட்டு, மாமா நான் தான் உங்ககிட்ட நான் அன்றைக்கே சொன்னேன்ல, எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல, வீட்டில் இருந்து எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துக்கணும், வாய்க்கு ருசியாக பிடிச்சதை சமைச்சு போடணும் தானே என்னுடைய ஆசை நான் உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருக்கீங்க, சொல்லுங்க மாமா ஏதாச்சும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்பா சொன்னதுக்கப்புறமா என்னால் எதுவுமே கேட்காம இருக்க முடியாது, எல்லாமே அப்பா சொல்கிறது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இதை கேட்டோன்னே தங்கமயில் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ராஜியும் மீனா வந்துட்டு, மயிலாக்காவோட முகமே சரியில்லை, எனக்கு என்னமோ இதில் அந்த நகை விஷயம் மாதிரி இதுலேயும் ஏதாவது விஷயம் இருக்குமோன்னு டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நேரடியாக போய் தங்கமயில்கிட்டையும் கேட்கவும் செய்கிறாங்க. அவங்க கிட்ட உண்மையை சொல்ல போகிறாங்களா இல்லையான்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.